நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம மூன்றாவது சக்கரம் மணிபூரகத்தை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப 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 அவசியமான நம்ம இந்த உலகத்தில் நமக்கு அதிகமாக பயன்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு சக்கரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது மூணாவது சக்கரம் மணிபூரகம்தான். இந்த மணிபூரகம் மட்டும் நமக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பார்வை கிடையாது. இந்த உலகத்தில் வெளிச்சத்தோட நம்ம வெளிச்சத்தில் எதையுமே பார்க்க முடியாது. இந்த உலகத்தில் உள்ள வெளிச்சம் சூரியன்லேருந்து வருதுன்னு வச்சுக்கலாம். இந்த நம்ம இந்த உலகத்தை பார்க்கறனாலும் உள்ள ஒரு வெளிச்சம் வேணும். அந்த வெளிச்சத்தை யார் உருவாக்குறான்னா மணிபூர சக்கரம் தான் உருவாக்குது. ஏன்னா மணிபூர சக்கரமும் வெளியில் உள்ள சூரியனும் ஒரே மாதிரி தான், ஒரே மாதிரி தான். நம்மளுடைய மூலாதார சக்கரம், சுவாதிடான சக்கரம் ரெண்டுமே என்ன பண்ணிருக்கும்னா இந்த மணிபூர சக்கரத்தில் ஒன்று இணைஞ்சிருக்கும். பிரம்ம கிரந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்ம கிரந்தி அப்படின்னா இந்த உலகத்தில் உருவாக்கப்படுற எல்லா பொருள்களும் உருவாகணும், வளரணும், அது மாறுபடணும்னா அது எல்லா நிகழ்வும் எங்கே நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம கிரந்திக்குள்ளே தான் நடக்கும். அந்த பிரம்ம கிரந்தியிலிருந்து உருவாகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மணிபூரக சக்கரம். இந்த மணிபூரக சக்கரம் நம்ம உடம்புல எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேவல், அதாவது தொப்புள் பகுதிக்கு நேர் பின்னாடி உள்ள முதுகெலும்பு, லம்பார் போன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பைனல் கார்டில் லம்பார் போன் தான் பெருசாக இருக்கும். அங்கேருந்து என்ன உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது சக்கரமான மணிபூர சக்கரம் உருவாகுது. இந்த மணிபூர சக்கரத்துக்குன்னு ஒரு கலர் இருக்குது. என்ன கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ. அதனால தான் உங்களுக்கு எல்லாமே பிரைட்டாகவும் வெளிச்சமாகவும் தெரியுது. நம்ம சோடியம் லேம்ப்லாம் சொல்கிறோம்ல, அந்த அளவு அந்த மாதிரி பவர்ஃபுல்லாக அது வெளிச்சங்களை உருவாக்கக்கூடியது மணிபூரக சக்கரம். சக்கரத்தில் உள்ள ஒவ்வொரு விஷயங்களையுமே இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த சக்கரத்துக்கு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டேன், உறுப்புகள் பார்த்தீங்கன்னாக்க கண்ணு தான் அதனுடைய உறுப்பு. புலன் அப்படின்னு சொன்னால் நம்ம அதனுடைய பார்வை. எலிமெண்ட்ஸ்னால் உங்களுக்கு தெரியும் பஞ்சபூதங்கள். மணிபூர சக்கரத்தில் உள்ள பஞ்சபூதம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க நெருப்பு. அதுக்கு திசை கூட இருக்குது. திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. இப்போ மணிபுர சக்கரம் நமக்கு பிரச்சனையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், முத்ரா யூஸ் பண்ணலாம். முத்ரான்னா மணிபூரக சக்கர முத்ரா சூரிய முத்ரா, அதை யூஸ் பண்ணிக்கலாம். மணிபூரகத்திலிருந்து தான் உங்களுக்கு இந்த சூட்சும ஆற்றல் சொல்லக்கூடிய சூரிய ஆற்றல் அங்கே தான் இருக்குது. இந்த சூரிய ஆற்றல்னால தான் எல்லா சக்கரங்களுமே அது பெட்ரோல் ஊற்றி இயங்குற மாதிரி மணிபுர சக்கரத்தினால என்ன பண்ணுதுன்னா இயக்கப்படுது. அது மட்டும் இல்லை, நம்ம சாப்பிட்ற உணவுகள் செரிமானமாகணும், அது சத்துக்களை சமானமாக ஆகி நம்ம பிளட்டோடு சேரணும் அப்படின்னாலுமே இந்த மணிபுர சக்கரம் ரொம்ப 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 அவசியமாக இருக்குது. இந்த மணிபுர சக்கரம் மட்டும் சரியாக வேலை செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல கட்டி வர்றது, கேஸ் ப்ராப்ளம் வர்றது, வயிறு பொறுமிக்கிறது, நம்ம சாப்பிட முடியாமல் போயிடுறது, நம்முடைய அழகு குறையிறது, இது எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மணிபுர சக்கரத்தில் தான் இருக்குது.
அது மட்டும் இல்லை, இந்த இதுக்குன்னு நம்ம மந்திரங்கள்லாம் இருக்குது. நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு சில மந்திரங்கள் இருக்குது. சூரிய முத்ராவோட வந்து ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா இதோடைய மந்திரமாக இருக்குது. நம்ம உடம்புல இந்த மணிப்பூர சக்கரத்தை பிரபஞ்சத்தோட நம்ம இணைக்கணும் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீ சக்கரத்தோடைய நம்ம இணைக்கணும். ஸ்ரீ சக்கரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது அங்கமான சர்வ சம்சோபன சக்கரம்னு ஒன்று இருக்குது. அதோடு நம்ம வந்து இணைக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த சக்கரத்தில் தான் வந்து உங்களுக்கு வந்து இப்போ நம்ம சிவனுடைய பார்வை நம்ம சொல்கிறோம்ல, அதாவது மொத்த வெளிச்சமே ஒரு பார்வை தான். அந்த பார்வை யார் பார்க்குறா அப்படின்னு பார்த்தா ஆதி தான் எல்லாற்றின் வழியாக, அதாவது பிரம்மத்தின் வழியாக இந்த பிரபஞ்சத்தையும் நம்ம எல்லாரையுமே பார்க்குது. அதுதான் என்னவா இருக்குன்னா மணிப்பூர சக்கரமாக இருக்கு. பார்வை தான் என்ன இருக்குது, மணிப்பூர சக்கரமாக இருக்குது. ஸோ அது நம்ம உடலோட வெப்ப ஓட்ட சமநிலையை வந்து யார் பார்த்துக்கிறான்னா அதுவும் மணிப்பூர சக்கரம் தான். இப்போ மணிப்பூர சக்கரத்தை வந்து நம்ம நல்லாவே இன்னும் ஆக்டிவேட் பண்ணணும், நல்லா நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா சூரிய நமஸ்காரம் பண்ணணும்னு வச்சுக்கலாம். அந்த பயிற்சியை பண்ணால் மணிப்பூர சக்கரத்துக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. மணிப்பூர சக்கரம் நல்லா இருக்கணும்னா நம்ம உணவு முறைகள் மஞ்சள் கலராக உள்ள பழங்கள், அந்த மாதிரி மஞ்சள் கலராக உள்ள உணவுகள் எடுத்தோம்னா மணிப்பூர சக்கராவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு பழம் சொல்லுவோம், மா, பலா, வாழை எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லோ கலர். இதில் டைஜஷன் நல்லா இருக்கும், உடலுடைய மணிப்பூர சக்கரமும் நல்லா வேலை செய்யும். நம்ம yellow colour fruit, lemon juice, நம்ம சாப்பிட்ற நெல்லிக்காய், இதெல்லாம் எல்லோவாக இருக்கா, அது பூராமே பார்த்தீங்கன்னா மணிப்பூர சக்கராவுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. ஸோ நீங்கள் உணவு முறைகளில் எல்லோ கலர் ஃப்ரூட்ஸையும் எல்லோ கலர் உணவுகளையும் எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.